ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஆத்தங்குடி டைல்ஸ் செய்யற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது வீடு, கடை, அந்த டைல்ஸ் செய்யற இடம் அப்படின்னு நெட்டுக்கவே வச்சிருக்காங்க. கா ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே பேர் போனது. எங்களுடைய அப்பா வீட்லயுமே ஆத்தங்குடி டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. அது தயாரி பண்ற இடத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம் பாக்குறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போயிட்டே இரு, போயிட்டே இரு.
இப்போ உள்ள கல்லெல்லாம் இல்லையா?
நல்லா இருக்கும். அன்னம் புழங்க புழங்க நல்லா இருக்கும்.
ஆ ஆ அதான் அப்பா வீட்டுல வந்து கிரீன்ல ஒயிட் கலர் பூ போட்டிருக்கோம்.
கிளாஸ் எல்லாம் புது கிளாஸ் மேடம். அப்ப நல்லா இருக்கும் சைனிங்.
ஆ
ஆ ஆ.
ஆனா இப்ப உள்ள கணம்லாம் அப்ப கிடையாது.
ஆமா ஆமா.
ஓ, அதாவது போ இது.
ஆஹ் நாங்க கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அப்படியே இருக்கு.
ஆ, நல்லா இருக்கும்.
போட்டு அனுபவப்பட்டவங்க விட மாட்டாங்க,
ஆஹ்
முக்கியமா இதுல வந்து
போடாதவங்களுக்கு தெரியாது
ஆஹ்
சை சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது மேடம் இதுல.
இதை பற்றி.
கிடையாது.
கிடையாது.
ஒரு கலர் பாட்டு இருக்கு.
அது என்ன மாதிரி கல் போட்டுருக்கா, சொக்கட்டாங்கல் மாதிரியா இல்லை ஆ அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
டிசைனா தான் போட்டிருப்பாங்க.
ஒவ்வொரு கல்லுக்கும் கண்ணாடி போடுவீங்களா?
ஆமாம்.
ஓ அப்படியா? ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஷேப் இல்ல. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைல்ஸுக்கும் ஒவ்வொரு அளவான ஒரு கண்ணாடி வச்சிருக்காங்க. அந்த கண்ணாடியை வந்து முதல்ல தண்ணியில நல்லா கழுவுறாங்க. அந்த கண்ணாடியை தான் இங்க வந்து அடைஞ்சு அது மேல வந்து ஷீட்டு போட்டு மூடி வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கண்ணாடி வந்து ஒவ்வொரு அச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அந்த அச்சை கீழே வச்சுதான் அதுக்கு மேல வந்து அவங்க ஊத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அச்சு ஊத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்து மணல்ல அது செய்யறாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்டும் இந்த ஆத்தங்குடி கல்லுல இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. நாங்க அதை பழகி இருக்கோம். ஏன்னா அப்பா வீட்டுல போட்டிருந்ததுனால சின்ன பிள்ளையில இருந்தே அது எங்களுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு ஆத்து மணல் இறக்கி அதுல இந்த விஷயம் பண்றதுங்கிறது ரொம்ப ஹையஸ்டான ஒரு விலை ஆத்து மணல். அதுல அதை செஞ்சுட்டு இருக்காங்க. பாட்டிமா வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி எல்லாம் ஃபுல்லா கழுவி அதுலதான் அச்சு ஊத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு வகையான கண்ணாடி நாங்க வச்சு அதுல அச்சு ஊத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல கனமான அந்த டைல்ஸ் நம்ம இப்போ உள்ள போய் பார்க்க போறோம் வாங்க. இதுல உள்ள டிசைன் தான் அதுல வருமா?
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நினைக்கலாம், நான் அந்த விஷயத்தை தான் கேட்டேன். நீங்கள் போட்டு வச்சிருக்கிற கல்லும் கலரும் அதே கலரை தான் மக்கள் விரும்பி வாங்குறாங்களா, இல்லை அவங்க எதுவும் ஒப்பீனியன் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, மக்கள் விரும்புகிற கலர் என்னவா இருந்தாலும் என்ன டிசைனாக இருந்தாலும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
இதெல்லாம் நீங்க ஆர்டர் கொடுத்தாதான் நாங்க செய்வோம்.
செய்வீங்க.
இந்த கலரு கொடுத்தீங்கன்னா செய்வோம். இது வந்து ஆறாயிரம் லைன்.
என்ன கலர்?
ரெண்டு முட்டு.
ரெண்டு முட்டா?
அதுல நாலு முட்டு இருக்கு, இதுல ரெண்டு முட்டு இருக்கு. கண்ணாடி வைக்கணும், அதுக்கப்புறம் பிரேம் வைக்கணும், இந்த பிரேமு, அதுக்கப்புறம் மோல்டு வைக்கணும்.
ஆ ஆ ஆ
மோல்டு வச்சா அதுல என்ன கலரோ அது போட்டு.
ஓ, சைடுல வருதோ? இத காய வைக்கிறதுக்கு கண்ணாடியோட வச்சுதான் காய வைப்பீங்க.
இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா இருக்கும்க்கா. நாளைக்கு வந்து காலையில தண்ணிக்குள்ள இறக்குவோம்.
ஆ ஆ
மூணு நாள் ஊறும். ஏழு நாள் கழிச்சுதான் அதை கலட்டுவோம்.
ஓ,
ஏழு நாள்ல மழை நேரம்லாம் பதினஞ்சு நாள் ஆகும் வராது.
பதினஞ்சு நாள் ஆகும். இந்த கல் வந்து இன்னைக்கு போடுறாங்கன்னா நாளைக்கு வந்து இதை தண்ணியில போடுவாங்களா, ஒரு நாள் அப்படியே இருக்குமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணு நாள் தண்ணியில ஊற வச்சுட்டு திரும்பி கல்லையும் அந்த கண்ணாடியையும் எடுக்கிறதுக்கு ஏழு நாள் ஆகுமா வெயில் போட்டா.
அங்க பாருங்க, தொட்டிக்குள்ள போட்டிருக்கோம்.
அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாள் ஆகுமா. வாங்க ஊறுறத பார்ப்போம். இந்த மாதிரி வந்து ஒரு நாள் கல்லை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் தண்ணியில ஊற வச்சு அதை வந்து ஏழு நாள் வெளியில எடுத்து வைக்கிறாங்க. வெயில் நல்லா போட்டுருச்சு அப்படின்னா அது வந்து ஏழு நாள்லையும், அதுக்கப்புறம் இல்ல அது ரொம்ப வெயில் இல்லாம இருக்கு அப்படின்னா பதினஞ்சு நாள்லயும் இந்த கல்லையும் அந்த கண்ணாடியையும் தனியா எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த கண்ணாடியில வேலை பாக்குறதுங்கிறது கொஞ்சம் கடினமான வேலை தான். நான் கண்ணாடி பாக்குறேன், அம்மா கழுவுனாங்க. அந்த கண்ணாடியை வச்சுதான் அவங்க அச்சு ஊத்துறாங்க, அதை வச்சுதான் எல்லாமே பண்றாங்க. திரும்பி இந்த கண்ணாடியை அதுல இருந்து எடுக்கிறாங்க. ஸோ எல்லாமே இந்த கண்ணாடி மூலியமா தான் இந்த டைல்ஸையே அவங்க பண்றாங்க. அப்பதான் அந்த அச்சு வந்து பினிஷிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல வேலை பார்க்குங்கிறது ரொம்ப கடினமான வேலை தான். கண்ணாடி ஒரு நிமிஷம் நமக்கு கையில கிழிச்சிச்சுனாலும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனா ஆத்தங்குடிக்கு பேர் போனது டைல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆத்தங்குடி டைல்ஸ் பூக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிகர் வேற எந்த ஊர்லயுமே இருக்காது. ஆத்தங்குடி மட்டும்தான் அதுக்கு பெருமையை கொடுக்கும். எவ்வளவு புளியங்க காய்ச்சி கிடக்கு, பறிச்சு தின்னோன்னா பயங்கரமா புளிக்கும். ஆனா இந்த டைல்ஸ் கடையில ஒரு புளிய மரம் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. பயங்கரமா காய் காய்ச்சி கிடக்குங்க பாருங்களேன். வயக்காட்டுல போய் பார்த்த மாதிரி இருக்கு. ஒண்ணு பறிச்சிடலாம், சாப்பிட்டு திட்டு வாங்கலான்னு தெரியல. உம் சரியான புளிப்பு. ஸ்கூல் படிக்கையில இதை கொண்டு போய் உப்பு வச்சு கல்லுல உரசி சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்டா இருக்கும். வாயெல்லாம் வெந்து போயிடும். ஆனா ரொம்ப புளிப்பா இருக்கு. ஆனா சின்ன பிள்ளை ஞாபகத்தை கொண்டு வருது. நான் ஸ்கூல் படிக்கும் போது இதெல்லாம் தின்றுருக்கோம். வாங்க கிளம்பலாம்.
சரி சரி சார், அவங்க நம்பர் நான் அனுப்பிச்சி விட்றேன். ஓகே.